ரெண்டாயிரத்தி பதினெட்டுல குடும்ப அரசியலுக்கு எதிரா மக்கள் நீதி மையம்னு கட்சி தொடங்கின கமலஹாசன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதே குடும்ப அரசியலுக்கு அடையாளமான திமுகவுக்காக ராஜ்யசபா எம்பி ஆறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல கோவை தெற்கு தொகுதியில வானதி சீனிவாசனுக்கு எதிரா தோல்வி அடைஞ்சாலும் கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தாரு. ஆரம்பத்துல இவர் கட்சியில இருந்த பத்மபிரியா, மகேந்திரன் மாதிரியான முக்கியமானவங்க அதை தொடர்ந்து மொத்தமா திமுகலே இணைஞ்சிட்டாங்க. ஒரு காலத்துல திமுக எதிர்க்கிறதுக்காக டிவிய உடைச்சு பேசினவரு இப்போ அதே கட்சிக்கு ஆதரவான பாஜக பக்கத்துல இருந்து வர்ற விமர்சனங்களுக்கு பதிலா நான் வரணும், தேவை இருக்கிறனாலதான் வர்றேன்னு
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
இன்டலெக்சுவல் புரியாத பாஷையில பேசிட்டே போயிட்டாரு. பெரியார மரியாதை செய்யற உலகநாயகன் கமலஹாசன் தன்னோட படங்கள்ல தன்னை தீவிர கம்யூனிஸ்டா தான் வெளிப்படுத்திக்கிட்டாரு. ஆனா அரசியல்ல நான் மையம்னு சொல்லிக்கிட்டு இப்போ வலதுசாரிக்கு எதிரான பாணியோட ராஜ்யசபா எம்பியாக போறாரு. பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி தன்னோட லாங் டைம் திரை நண்பரான ரஜினிகாந்த சந்திச்சிருக்காரு. கேள்வி என்னன்னா, நம்ம விண்வெளி நாயகன் கமலஹாசனோட எம்பி பதவினால மக்களுக்கும் திரைத்துறைக்கும் ஏதாவது நன்மை கிடைக்குமா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.